இன்னைக்கும் ஒரு அருமையான நாள் தான். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான கால்பந்து மேட்ச் விளாண்டேன். ஒரு வழியா தீபாவளி லீவு, மழை பெஞ்சு அதுல வந்த லீவு, இது எல்லாமே முடிஞ்சு இன்னைக்கு தான் காலேஜ் போக போறேன். இப்போ காலேஜ் போறதெல்லாம் கடுப்பு இல்ல, இதுக்கப்புறம் திரும்பவும் காலையில ஏஞ்சி கிளம்பணும்ல, அதான் கடுப்பு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ட்ரைனிங் ஜெர்சி எடுத்து வச்சுட்டு ஒரே ஓட்டமா காலேஜுக்கு சுட்டு விட்டேன். அங்க போன அப்புறம் தான் சொல்றாங்க மழை பெஞ்சு கேன்சல் ஆன பரீட்சை இன்னைக்கு. சரின்னு உட்காந்து அதையும் எழுதி கொடுத்துட்டு 1 மணி ஆனோடனே சாப்பிடறதுக்கு கிளம்பிட்டேன். அப்புறம் 4:30 மணிக்கு ட்ரைனிங் போலான்ட்டு வந்து பார்த்தா இங்க ஒருத்தன் உச்சக்கட்ட டிப்ரெஷன்ல இருக்கான். அவனை சமாதானப்படுத்திட்டு ட்ரைனிங் போற நேரத்துல ஒருத்தன் போன் அடிச்சிட்டான். மாப்பிள்ளை இன்னைக்கு நைட்டு டர்ஃபுக்கு போறோம், மறக்காம வந்துருன்ட்டு. இந்த தேன் பாயிர விஷயத்தை கேட்ட உடனே சரி ட்ரைனிங்கை குட்டியா வச்சுக்கலான்ட்டு ஒரு 15 நிமிஷம் ட்ரெட்மில்ல மட்டும் ஓடினேன். அப்புறம் டிப்ரெஷன் ஆனவன் பந்து தூக்கிட்டு வந்தா அப்படி அவர் கூட லைட்டா டச் போட்டு அங்கிருந்து ஜூட்டு. நான் சீக்கிரமா போயிடலான்ட்டு தான் பிளான் பண்ணி போனேன். ஆனா டைமிங்ல கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சுன்றதால வீட்டுக்கு கூட போல. என் தம்பியை வரும்போது பூட் எடுத்து வர சொல்லிட்டேன். நேத்து வீடியோல எங்க ஊர்ல டீம் ரெடி பண்ண போறோம்னு சொல்லியிருந்தேன்ல, அதுல ஒரு முக்கியமான பிளேயர் நம்ம அண்ணன் சேட்டா. அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா கேரளா பிளேயர், நம்ம ஊர்ல தங்கி ஒர்க் பண்ணிருக்காப்ல. இப்போதைக்கு வார வாரம் சனிக்கிழமை அப்புறம் வியாழக்கிழமை மட்டும் விளையாடலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். அது ஏன்னு பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ப்ராப்பரான ஒரு கிரவுண்ட் இல்ல, டர்ஃப் வந்தாதான். ஆனா எங்க டெய்லியும் வரதுல என்ன பிரச்சனைனா ஒரு நாளைக்கு நைட்ல 1 மணி நேரம் விளையாடுறதுக்கு 900 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்புறம் இருக்கிற டைம்ல நல்லா விளையாண்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். அப்புறம் என்ன, வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு இன்னைக்கு நாளை முடிச்சுக்கிட்டேன். தொடர்பில் இருக்கவும்.